First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவத்தை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம், டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ராஜஸ்தான்லேருந்து மும்பைக்கு சென்று கொண்டிருந்த ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ஓடும் ரயிலிலேயே அதிகாலை நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சே கால் மணிக்கு ஒரு நான்கு பேரை ஒரு காவல்துறை, அதாவது காவல்துறைனா போலீஸ் கிடையாது, ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஆர்பிஎஃப்இல் பணிபுரியக்கூடிய ஒரு நபர் சுட்டு கொண்டிருக்கான். ஸோ இதுதான் வந்து பரபரப்பான ஒரு விஷயமாக பேசப்பட்டுட்டு இருக்கு இல்லையா? இதில் நம்ம இன்டெப்த்தாக போய் இவன் யார், எதுக்காக சுட்டான், யாரை சுட்டான், அவர்களை ஏன் பர்டிகுலராக சுட்டான், எதுக்கு அதிகாலையில் சுட்டான், இவனோட பின்னணி என்ன, இவன் வந்து ராஜஸ்தானில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான், இவன் எப்படி வந்து ஆர்பிஎஃப்பில் சேர்ந்தான் அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த சம்பவம் வந்து மகாராஷ்டிரா மட்டும் இல்லை, ராஜஸ்தானே உலுக்கி இருக்குது. ஏன்னா இப்போ ரயில் பயணிகளுக்கு பாதுகாப்பு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்காக தான் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குது, ரயில்வே போலீஸ்னு ஒன்று இருக்குது. சரியா? இப்படி இருக்கும்போது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர்களே ஆயுதத்தை வந்து மக்கள் பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்ட ஆயுதத்தை வைத்து பயணிகளையே சுட்டு கொல்றான் ஒருத்தன் அப்படின்னா அவனோட பின்னணி என்ன, எதற்காக அவன் போட்ட கோஷங்கள், அதாவது கோஷங்களில் அவன் சுட்டு கொன்னதுக்கப்புறம் சொன்ன சொல்லப்பட்ட விஷயங்கள், அதற்கான பின்னணி என்ன, எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவன் பேர் வந்து சேட்டன் சிங். இவன் வந்து ராஜஸ்தானை சேர்ந்தவன். ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் அப்படின்ற சொல்லக்கூடிய ஆர்பிஎஃப்பில் சாதாரண கான்ஸ்டபுளாக இருக்கக்கூடிய ஒருவன். சரியா? இவன் தான் இந்த வேலையை செஞ்சுருக்கான். சரி, இவன் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவனுடைய தந்தையார் வந்து ஒரு கா அதாவது ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ், அதாவது இவங்க வந்து ரயில்வே ஸ்டாஃப், இவங்க வந்து போலீஸ் ஸ்டாஃப் கிடையாது, ரயில்வே ஸ்டாஃப். அதை நம்ம தெ தெளிவாக புரிஞ்சுக்கணும். இவர்களுக்கு வந்து ஒரு காலகட்டம் வரை கிட்ட கிட்டத்தட்ட தொண்ணூறுகளுக்கு முன்பு வரை இவர்கள் கையில் குச்சி மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இவங்க ரயில்வே பொருளை பாதுகாப்பதற்காக பணியில் அமர்த்தப்பட்டவர்கள். அதாவது என்னென்னா, குட்ஸ் ட்ரெயின் வரும் இல்லையா, அதில் வந்து புறாக்களை விரட்டுறது, அந்த அங்கே வரக்கூடிய உணவு மூட்டைகளை யாரும் கொள்ளையடிச்சு போயிடாமல் தூக்கிட்டு போயிடாமல் பாதுகாக்கிறது. அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த இப்போ தேவையற்றவர்கள், அந்த அதாவது டிக்கெட் எடுக்காமல் வர்றவங்களெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன்லேயே அங்கேயே ஒரு மேஜிஸ்ட்ரேட் இருப்பார், அவர்கிட்ட ஆஜர்படுத்தி சிறையில் அடைப்பாங்க. அது காவல்துறை செய்யும். அதை பிடித்து கொடுக்குற வேலை மட்டும்தான் இவங்க. அதே மாதிரி ரயிலில் வந்து தேவைப்படும் நேரத்தில் வந்து ரயில் இப்போ ஓடுற ரயில்லையே வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க. முதல்ல குச்சி மட்டும்தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இவர்களுக்கு வந்து கேஸ் போடுற அதிகாரம், எஃப்ஐஆர் போடுற அதிகாரம் கூட கிடையாது. ரைட்டா? இவர்கள் சும்மா அவுட் போஸ்ட்டு. இப்போ ரயில்வே பொருட்களை பாதுகாப்பது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரயில்வே இரும்புலாம் அங்கங்கே கிடக்கும், தண்டவாளத்தை கலட்டிட்டு புதுசு மாட்டுவாங்க, அந்த போல்ட்டு நட்டெலாம் கிடக்கும்ல, அதெல்லாம் பயங்கர வெயிட்டாக இருக்கும். அந்த இரும்புலாம் கொண்டு எடைக்கு போட்டுருவாங்க. அதை பாதுகாப்பதற்கு அவர்களை போய் பிடிச்சிட்டு வர்றதுக்கு இதுதான். பிடிச்சிட்டு வந்தாலும் காவல்துறை தான், ரயில்வே அவுட் போஸ்ட்னு ஒன்று இருக்கும், ரயில்வே போலீஸார்னு தனியாக இருப்பாங்க. அது வந்து அந்தந்த மாநில காவல்துறை அவர்கள்ட்ட வந்து ஒப்படைக்கணும். அவர்கள் தான் விசாரித்து வழக்கு போடுவார்கள். இவ்வளோ தான் பவர் இந்த ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸுக்கு. ஆனால் பிற்காலத்தில் வந்து இந்த தீவிரவாதிகளோடைய இது பிரச்சனைகள் இதெல்லாம் வந்ததுனால வட மாநிலங்களில், நம்ம தமிழ்நாட்டில் அப்படியான பிரச்சனைகள் பெருசாக எதுவுமே இல்லை. இருந்த போதிலும் இந்த ஆர்பிஎஃப்க்கு துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டது. அதாவது லைட் லைட் மெஷின் கன்னும் கொடுத்துருப்பாங்க சில இடத்துல, சில இடத்துல பிஸ்டல்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்படி வந்து இவர்கள் வந்து ரயில் பயணிகளோட பாதுகாப்புக்கு, ரயில் கொள்ளையர்கள், இந்த திருடர்கள்ட்ட இருந்து பாதுகாக்கிற இந்த இது மட்டும்தான் இவருடைய வேலை. இப்படி தான் இவருடைய தந்தையார் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதில் வந்து என்னென்னா, இவன் வந்து இருக்கான்ல, இந்த நான் சொன்ன சேட்டன் சிங் நேற்று சுட்டு கொண்டான் பார்த்தீங்களா, இவன் வந்து ஒரு ஊதாரி ஆள், பார்க்க சினிமா நடிகர் மாதிரி இருப்பான். இவனோட வேலையை என்னன்னா, இவன் வந்து சரியாகவும் படிக்கலை, இவன் சும்மா அனாமத்தான் சுற்றிட்டு தெரிஞ்சிருக்கான் இங்கே. இவன் வந்து இவங்க அப்பா ரயில்வேல வேலை பார்க்கல, அதாவது ஆர்பிஎஃப்ஆ இல்லை அப்படின்னா இவன் ஒரு அனாமத்தாக தெருப்புருக்கியாக போயிரு போயிருந்திருப்பான். ஆனால் வந்து இவங்க அப்பா வந்து பணியில் இருக்கும்போதே இறந்துடுறாரு. சரியா? அப்போ கம்பேஷனல் கிரவுண்டுன்னு ஒன்று இருக்குது ரயில்வேல. கம்பேஷனல் கிரவுண்டுனா பணியில் இருக்கக்கூடிய ஊழியர் இறந்து விட்டால், திடீரென மரணித்து விட்டால் அவருடைய வாரிசு யாருக்காவது வேலை கொடுப்பாங்க. சரியா? இது வந்து ரயில்வேல இன்றும் இப்போ பின் இப்போ பின்பற்றுறாங்களான்னு தெரியல. கடந்த ஐந்து ஏழு வருடங்கள், அதாவது நம்ம ஜி ஆட்சிக்கு முன்னாடி வரைக்கும் அது இருந்தது. சரியா? அப்போ வந்து ரயில்வே ஊழியர்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் இறந்தால் அவர்களுக்கு வேலை கொடுப்பாங்கன்ற வகையில் இவனுக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது. என்னென்னா, இவன் படிப்பு அறிவும் சரியாக கிடையாது. இவன் ஒரு அறமண்டல் மாதிரி சும்மா பீலா விட்டுட்டு ஊரில் சுற்றி ஊரில் சுற்றிக்கிட்டு இருந்தவன். இவனுக்கு வந்து என்ன பண்ணுறது, டக்குன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடச்சிருது. ரயில்வே வேலை ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்லேயே கிடச்சிது. ஏன்னா இவன் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கான் அப்படின்றதுனால அந்த வேலை இவனுக்கு கிடச்சிருது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இவன் வேலைக்கு ஜாயின் பண்ணுறான். உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னோடனே ஒரு ஒரு சில வருடங்கள்லேயே இவனுக்கு கல்யாணமும் ஆயிடுது. ரெண்டு குழந்தைங்க வேறு இருக்குது. இவன் என்னென்னா, இவன் ஏதாவது படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கணும், இல்லை உழைப்பு நம்ம எப்படி முன்னேறணும், நம்ம எப்படியா ரயில்வேல வேலைக்கு சேரணும்னு இவனாக படித்து பரிச்சை எழுதியோ இல்லை யாராவது கையை காலை பிடிச்சி சேர்ந்துருந்தாருன்னா இவனுக்கு அந்த வேலையோடைய தன்மையும் அந்த வேலையோடைய முக்கியத்துவமும் அவனுக்கு தெரியும். இவன் ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருந்தவன் சினிமா பார்த்துட்டு கூலிங் கிளாஸ் போடுறது, ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு பில்டப் பீலாக விடுறது, இப்போ இப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தவன் டென்ஷன் பார்ட்டி வேறு. இதுக்கிடையில சின்ன வயசுலேயே ரயில்வே வேலை வேறு கிடச்சிது, கவர்மெண்ட் சம்பளம் வேறு கிடச்சிது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் வேறு ஆகிட்டான்னா உடனே இவன் தெனாவட்டா சுற்ற ஆரம்பிச்சிடுறான். தெனாவட்டா வெளியில் சுற்றினா மட்டும் பரவாயில்ல, ஏற்கனவே வெளியில் சுற்றுறவங்க கவர்மெண்ட் வேலை வேறு கொடுத்துட்டாங்களா, கல்யாணம் வேறு பண்ணி வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைங்க வேறு பிறந்துச்சு, வீட்லேயும் இவனோட டார்ச்சர் தாங்க முடியல. சரியா? இதுதான் விசாரணையில் முதல் கட்ட விசாரணையில் தெரிஞ்சிருக்கு. என்னென்னா, அங்கே உள்ள ஜேர்னலிஸ்டர் நம்ம பேசும்போது என் வீட்டிலேயே பல பஞ்சாயத்தை பண்ணிகிட்டு இருந்திருக்கான். அது போக எங்கே போனாலும் பிரச்சனை, யாரையும் மதிக்கிறது இல்லை. போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட இவன் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க துறை ரீதியாக. ஏன்னா இவன் வந்து நெக்லிஜென்ஸ், அதாவது யாரையும் புறக்கணிக்கிறது, அதிகாரிகள் சொல்கிறத கேட்கறது இல்லை, ஒபீடியண்ட்டாக ஒபீடியண்ட்டாக இல்லை அப்படின்னு இவன் மேலே பல குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே ஆர்பிஎஃப்லேயே இவனுடைய கூட பணியாற்றுபவர்களே அதை குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. அதே போக இவன் மேலே சிறு சிறு நடவடிக்கைகள் அப்பப்போ எடுத்து எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இவன் ஒரு ஊதாரியாகவே போயிட்டுருக்கான். அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வேலைக்கு சேர்றான். இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? பதினாலு வருஷம் ஆச்சு. அப்போ போக போக வந்து என்னன்னா இவனுக்கு சில பிரச்சனைகள்லாம் வருது. ஏன்னா இவனோட செயல்பாட்டினால இவனுக்கு பிரச்சனை வருது. இதுக்கு இடையில இவன் என்ன பண்ணுறான்னா தீவிர பாஜக ஆதரவாளராக இருக்கான்.
ஜியோட ஆதரவாளராக இருக்கான். அவன் மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. ஏன்னா ராஜஸ்தானில் வேறு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக தான் எதிர்கட்சியாக இருக்குது. சரியா? எதிர்கட்சியாக இருக்குது அப்படின்னா பா கடந்த முறை தேர்தலில் வந்து முழு எம்பி சீட்டையும் நாற்பத்தி ரெண்டு சீட்டை ஏதோ எல்லாத்தையும் ஸ்வைப் அவுட் பண்ணி ஜெயிச்சது பாஜக. அப்போ பாஜக அங்கே செல்வாக்காக இருக்குது. ஒன்று ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் இருக்கும், இல்லை பாஜக இருக்கும். இதுதான் மாறி மாறி அங்கே ஆட்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இவன் வந்து பாஜகவின் தீவிர தொண்டனாக இருக்கான். அது போக அதே ஒரு கட்சியோட தொண்டனாக இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, ஒரு கொள்கையை பிடிச்சிருக்கலாம், அங்கே போய் சேர்ந்துருக்கலாம் அப்படின்றது வேறு விஷயம். ஆனால் இவன் வந்து என்னென்னா இவன் விபரீத புத்திக்காரன். அதாவது என்னென்னா முஸ்லீம் எல்லாமே வந்து இங்கே இருக்கவன் பூரா பாகிஸ்தானில் தான் போய் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம மட்டும்தான் இங்கே இருக்கணும், ஜிக்கு ஓட்டு போடலைன்னா அவனை வந்து அவன் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் கடைசியில் செஞ்சுருக்கான். இவன் பொதுவாக பல இடங்களில் பேசுகிறது என்ன அப்படின்னா இவங்கெல்லாம் இங்கே இருக்கவே கூடாது, இவங்கெல்லாம் பா அதாவது சீக்கும் சின்ன சின்ன ஜி இருக்கார்ல அவன் மேலே ரொம்ப தீவிர ப ப பற்றுள்ளவன் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மேலே. ஸோ இப்படிலாம் இவன் உதாரணமாக சுற்றிட்டு இருக்கான். ஆஃப் ஆஃபீஸ்லேயும் சொல்கிறத கேட்குறதுல எப்படி இருக்குல்ல. அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு கட்டத்தில் வந்து ஒரு காலங்கள் போக போக சம்பளம் பார்த்தா போகும், பிரச்சனைகள், வெளியில் எங்கே போனாலும் இவன் இப்படி தெனாவட்டாக இருக்கான்றதுனால ஆஃபீஸ்லேயும் சில செக்கெல்லாம் வைப்பாங்க இல்லை டிபார்ட்மெண்ட்டில் எல்லாம் செக்கு வச்சு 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 இவனை நான் இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இவனுக்கு மன ரீதியான பாதிப்பு வந்துடுது. மன உளைச்சலில் சுற்றுறான் சுற்றுறான் அப்படி சுற்றிட்டு இருக்கான். அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்கான். சரிங்களா? எடுத்துகிட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று சஸ்பெண்ட் பண்ணி அனுப்பியிருக்கணும். இல்லைன்னா இவனுக்கு வந்து வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது இப்போ ஆர்பிஎஃப்லேயே இருக்குது அப்படின்னா ஸ்டேஷனை, அதாவது அந்த இப்போ ஆர்பிஎஃப் ஸ்டேஷன்லேயே வந்து இவனை எழுத்து ப பணி ஏதாவது ஒன்று கொடுத்து இங்கே உட்கார வச்சுருக்கணும். இவன் கையில் ஆயுதத்தை கொடுத்துருக்கக்கூடாது, இவனுக்கு டியூட்டியே போட்டிருக்கக்கூடாது. அதையும் மீறி இப்போ இப்போ அங்கே உள்ள ஆர்பிஎஃப் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா இவன் கையில் துப்பாக்கி கொடுத்து, அது எல்லோரும் டியூட்டிக்கு போனால் துப்பாக்கி கொடுக்க தான் செய்வாங்க, இவனுக்கு பர்டிகுலராக கொடுக்கல. அப்போ போ போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவனை தூக்கி ட்ரெயின் பாதுகாப்புக்கு அனுப்புகிறாங்க. அந்த ஓடும் ரயிலில் பாதுகாப்பு பணிக்காக அனுப்புகிறாங்க. இந்த ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸ் வந்து அதே மாதிரி கிளம்புது, அங்கேருந்து மும்பைக்கு வருது. சரிங்களா? வரும்போது தான் இவன் வந்து டியூட்டிக்கு வரான். ஏற்கனவே வந்து டியூட்டிக்கு லேட்டாக வரான்னா ஏதோ பஞ்சாயத்து ஆயிடுது. பஞ்சாயத்து ஏஎஸ்ஐ ஒருத்தர் இவனுக்கு மேலே, இவன் சாதாரண கான்ஸ்டபிள் தானே. ஏஎஸ்ஐ என்ன பண்ணுறாரு, ஏதோ சொல்கிறாரு. வந்த உடனே வந்தோடனே ஏற்கனவே டென்ஷனில் இருக்கான், பல பஞ்சாயத்தில் இருக்கானா, வந்து ஏதோ சொன்ன உடனே அப்படியே விட்டுறான். விட்டவுடனே இருக்கான் அப்படியே மன உளைச்சல், ராத்திரி பூரா தூங்காமல் இப்போ இங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கான். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கோச்சில் இவன் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கான். இவன் வந்து ஃபஸ்ட்டு பி ஃபைவ்ல இருந்திருக்கான். அந்த பி ஃபைவ் கோச்சில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏஎஸ்ஐ இருந்திருக்காரு. காலையில் அஞ்சே கால் முதல்ல துப்பாக்கி எடுத்து போட்டுன்னு அந்த ஏஎஸ்ஐயை போட்டுறான். அவர் இன்னும் எட்டு மாதமோ ஒம்பது மாதமோ தான் இருக்குது ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு. பாவப்பட்ட மனுஷன், ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. ஏன்னா ஒரு ஏஎஸ்ஐக்கு எவ்வளோ சம்பளம் வந்துடும், அவர் அதை வைத்து தான் நாளைக்கு ரிட்டையர்ட் ஆனால் பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படி இப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஆர்பிஎஃப் ஏஎஸ்ஐயை டப்புன்னு போட்டுறான். போட்டுட்டு என்ன பண்ணுறான் அந்த சம் ஏன்னா ஏர்லி மார்னிங் எல்லாருமே தூங்கிட்டு தானே இருப்பாங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் மும்பை வந்துடும். ஒரு ஏழரை மணிக்கு அரைவல் டைம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அஞ்சே காலுக்கெல்லாம் போட்டு தள்ளிடான். போட்டு தள்ளிட்டு நேராக விறுவிறுன்னு போகிறான். ஏற்கனவே வாட்ச் பண்ணி வச்சுருக்கான். சில முஸ்லீம்கள் வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க இருக்கிற வந்து எஸ் சிக்ஸ் எஸ் சிக்ஸ்ன்ற கோச்சில் இருந்திருக்காங்க. இதை முதல் நாள் நைட்டே வாட்ச் பண்ணியிருந்திருக்கான். அவரெல்லாம் தொப்பி போட்டு இதை பேசிகிட்டு இருந்திருக்கான். உடனே இவன் போயிருக்கான். நேராக அங்கே போன உடனே இப்படி சொல்லியே சுட்டிருக்கான். என்னென்னா, நீ அதில் வந்து ஒருத்தர் வந்து உத்தரப்பிரதேசிலேருந்து வேறு ட்ரெயின் மாறி மும்பைக்கு போகிறவர், இன்னொருத்தர் ராஜஸ்தான்லேருந்து மும்பை போகிறவர், இன்னொருத்தர் அது என்னன்றது வேறு இது தெரியல, ஃபுல் டீட்டெயில் தெரியல. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, டப்புன்னு துப்பாக்கி எடுக்கிறான், மூணு பேரையும் போட்டுறான். ஏதாவது எங்கேருந்து போகிறான், இந்த பி ஃபைவ் கோச்சிலேருந்து எஸ் சிக்ஸ் கோச்சுக்கு போகிறான். ஏன்னா அப்போ மனநலம் பாதிக்கப்பட்டவன் வந்து அவன் கையில் ஆயுதத்தை கொடுத்தது தப்பு, மக்கள் மத்தியில் ஆயுதத்தை கொடுத்து அவனுக்கு டியூட்டி போட்டது ரெண்டாவது தப்பு, மூணாவது தப்பு இவன் ஏற்கனவே ஒரு குதர்க்கமான ஆள் அப்படின்றது தெரியும், தெரிஞ்சிருந்தும் இவனை வந்து டியூட்டி போட்டு அந்த ட்ரெயினில் ஏற்றுனது அடுத்த தப்பு. அதை தட்டி கேட்டால் ஏஎஸ்ஐயை போனவுடனே ஏதாவது லேட்டாக போகிறது, எங்கே எங்கேயா போன, எங்கேயா ஆளைய காணோம், டியூட்டியில் இருக்கியா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு அவர். கேட்டவுடனே அப்படியே முறைச்சி பார்த்துட்டு போயிருந்திருக்கான். இதை அங்கே உள்ளவங்க பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே என்னென்னா காலையில் இவரை போட்டு தள்ளிட்டான். போட்டு தள்ளிட்டு அந்த மூணு முஸ்லீம்களையும் போட்டு தள்ளிட்டு நீங்கள்லாம் வந்து அங்கே சொல்லியிருக்கான் என்னென்னா, நீங்கள்லாம் வந்து ஒன்று மோடிஜிக்கு ஓட்டு போடணும், மோடிஜியை ஏற்றுக்கணும், இல்லைன்னா உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஆதித்யநாத்தை ஏற்றுக்கணும். இவர்கள் ரெண்டு பேரையும் ஏற்றுக்கிறதுனாலோ இல்லை, ஏன்னா அதில் ஒருத்தர் வந்து யூபிஐ சேர்ந்த முஸ்லீம் ரைட்டா, ஏற்றுக்கல அப்படின்னா நீங்கள்லாம் பாகிஸ்தானுக்கு ஓடி போயிடணும், நீங்கள் எதுக்குடா இங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சுட்டதா அங்கே உள்ளவங்க சொன்ன தகவலை முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செஞ்சுருக்காங்க. சரியா? இதை வந்து இது இதனால் ஷாக் ஆகிடுது. உடனே என்ன பண்ணுறான்னா, கொஞ்சம் தூரம் ஒரு அஞ்சே முக்காலுக்குள்ளே இந்த ஆட்டையை முடிச்சிடறான். நாலு பேரை முடிச்சுட்டு செயின் புல் பண்ணி அது வந்து என்னென்னா மும்பை அவுட்ரு, அதாவது மும்பை சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது மும்பையோட கனெக்ட் ஆன மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு இடத்துல செயினை பிடிச்சி ரூரல் மும்பையில் இறங்கிடுறான். அப்புறம் அவனை விரட்டி பிடிச்சிடுறாங்க. விரட்டி பிடிச்சிட்டு பார்த்தா இந்த கொடூர சம்பவம் நிகழ்ந்திருக்கு. நிகழ்ந்த உடனே உடனே காவல்துறையினர் பிடிச்சி அவன்கிட்ட இருக்கிற துப்பாக்கியை வாங்கிட்டு அவன் மேலே வழக்கு பதிவு செய்து கைது செஞ்சுருக்காங்க. இப்போ இதில் என்ன அச்சம் வந்திருக்கு அப்படின்னா, இப்போ அதாவது ஏதாவது நாட்டிலேயே எனக்கு தெரிந்து நம்ம இந்த முப்பது வருஷமாக ஜேர்னலிசத்தில் இருக்கோம், எவ்வளோ செய்திகளை பார்த்துருக்கோம், எவ்வளோ ஊர்களில் வேலை செய்திருக்கிறோம், டெல்லியில் வேலை செய்திருக்கிறோம், பல முறை டெல்லிக்கு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸாக இருந்தால் அது சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளைக்காரர்கள் இருக்கக்கூடிய காலத்தில் எயிட்டிஸ் எண்டு எயிட்டிஸ் மிடில்லாம் டெல்லி போனோம் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாருமே பெட்டியை வந்து அவர்களுடைய பெர்த்துக்கு அடியில் போட்டு ஒரு செயினை போட்டு பூட்டிடுவாங்க. ஏன்னா சம்பல் வழியாக போகும்போது என்ன ஆகும்னா கொள்ளைக்காரர்கள் வண்டியில் ஏறிடுவான். ஏறிட்டு எல்லாத்தையும் திடீர்னு துப்பாக்கியை காமிச்சு கொள்ளையடிச்சிட்டு டப்புன்னு செயினை பிடிச்சி இறங்கிட்டு காட்டு வழியில் இறங்கி ஓடி போயிடுவான். யாருமே பிடிக்க முடியாது. ஸோ அந்த காலகட்டங்களில் என்ன ஆகும்னா அந்த ஏரியாவுக்குள்ளே வண்டியெல்லாம் போபாலோ ஜான்சியோ இட்டார்சியோ அந்த பக்கம் போகும்போது மட்டும்தான் போலீஸார் வந்து டக்குன்னு ஏறுவாங்க. அது வந்து மத்திய ரிசர்வ் போலீஸார், ஆயுதமேந்திய போலீஸார், எல்எம்ஜிலாம் வச்சுருப்பாங்க. அவர்கள் அந்த பர்டிகுலர் பெல்ட்டை ட்ரெயின் தாண்டுற வரைக்கும் பாதுகாப்பு இருந்து அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிடுவாங்க. இட்டார்சிலேயோ ஜான்சிலே இறங்கிடுவாங்க. சரியா? ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இல்லை டெல்லி வரைக்கும் வருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் சவுத்துலலாம் அந்த மாதிரி போலீஸ் வந்து வண்டியில் ஏறி போனதாக சரித்திரமே கிடையாது. நைன்டிஸ் டூ தௌசண்ட் வரைக்குமே அதுதான் நிலமை. ஆனால் இப்போ வந்து ஆயுதம், அதாவது குச்சி மட்டுமே கொடுத்து அந்த அதிகாரத்தில் மட்டுமே இருந்த ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸுக்கு ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து காலத்தின் கட்டாயம் கருதியோ பாதுகாப்பு கருதியோ கொடுத்துருக்கலாம் நவீன காலங்களில். ஆனால் ஆயுதம் ஒருத்தர் ஒருத்தர் கையில் கொடுத்து இந்த காவல்துறையே வந்து ட்ரெயினில் போனவங்களை சுட்டு கொன்னது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறை. அதுவும் மத துவேஷத்தோடு வேற்று மதத்தினரை வந்து இந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக சுட்டு கொன்னதுன்றது வந்து இந்த சேட்டன் சிங் செஞ்ச சம்பவம் வந்து நாட்டிலேயே முதல் சம்பவம் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு நினைவு இருந்தால். ஸோ இந்த மாதிரி கொடூர சம்பவங்கள் இனி தொடராமல் இருக்கணும் அப்படின்னா உடனடியாக காவல்துறையில், ஏற்கனவே நம்ம ஊரில் ஒரு டிஐஜி இறந்தார் தெரியுமா கோயம்புத்தூரில். அவரும் மன உளைச்சல் காரணமாக இருந்தார். அவரை டியூட்டிலேருந்து ரிலீவ் பண்ணாமல் இது பண்ணாமல் அவர் கடைசியில் என்ன பண்ணார், துப்பாக்கியை எடுத்து தற்கொலை செய்து கொண்டார். ஸோ சரியா? ஆனால் இந்த காவல்துறையை சேர்ந்த இந்த ஆர்பிஎஃப்ஐ சேர்ந்த இவன் சேட்டன் சிங் என்ன பண்ணியிருக்கான், நாலு பேரை சுட்டு கொண்டது மட்டும் இல்லாமல் அவன் விபரீதமாகவும் பேசியிருந்திருக்கிறான். அவனுக்கு ஏற்கனவே மன ரீதியான பாதிப்பு இருந்தும் ஏன் காவல்துறையில் அவன் தொடர்ந்து வைக்கப்பட்டான், எனக்கு எதுக்கு டியூட்டி கொடுக்கப்பட்டான், எதுக்காக துப்பாக்கியோடு அவன் அனுப்புனாங்க, இவ்வளவு தூரத்துக்கு அசால்ட்டாக அதிகாரிகள் இருப்பது ஏன் அப்படின்றதை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் உள்ள, அதாவது காவல் பணியில் உள்ள இராணுவம் வேறு, இராணுவ கட்டுப்பாடுன்றது வேறு. இராணுவத்தில் வந்து தற்கொலைகள் நடக்கும், எப்பயாவது யாரையாவது சுட்டு கொன்றும், அதிகாரிகளை வந்து மேலே கோபம் இருக்கும், லீவு தரல அது தரலன்னு ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான்னு சொல்லி இந்த மாதிரி சம்பவங்கள் காவல்துறையில், நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையில் நடந்திருக்கு, அங்கேயும் நடந்திருக்கு. ஆனால் துப்பாக்கியை வைத்து யாருக்கு பாதுகாப்பாக இருக்கணுமோ அவங்கள சுட்டு கொன்னது தான் முதல் முறை. இதை இத்தோடு தடுப்பதற்கும் தவிர்ப்பதற்கும் மத்திய மாநில அரசுகள் முடிவு முடிவெடுக்க வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.